சார்பாக அன்போடு அழைக்கின்றேன் பெரியவர்களே தாய்மார்களே அன்பிற்கனிய சகோதர சகோதரிகளே ஐயா அண்ணா தயவு செஞ்சுக்காருங்க தயவு செய்து செய்ய பரத் மாதா கே பரத் மாதா கே அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே அன்பிற்கிணைய சகோதர சகோதரிகளே நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் மத்திய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு ஒரு முக்கியமான நேரத்தில் இங்கே வந்திருக்கிறாங்க மத்தியில் நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி பதினான்கில் அமைந்த பிறகு பதினோரு ஆண்டுகள் பூர்த்தி செய்துவிட்டு ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவுடைய மாற்றத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றார்கள் இன்னொரு பக்கம் கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தை பின்னோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினை இங்கிருந்து அழித்தெடுக்க வேண்டும் என்று என்கின்ற உற்சாகத்தை உங்களுக்கு அளிப்பதற்காக நம்முடைய உள்துறை அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்திருக்கின்றார் மிகுந்த உற்சாகமான வரவேற்புக்கிடையே மதுரை மாநகரத்திற்கு நாம் எல்லோரும் கூட அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றோம் நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாநில தலைவர் முன்னாள் அமைச்சர் நம்முடைய எல்லோருடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுடைய முதல் நிகழ்வாகவும் கூட இருக்கிறது அவருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய மத்திய இணையமைச்சர் ஐயா முருகன் அவர்கள் இங்கே வந்து மிக அற்புதமாக மோடி ஐயாவுடைய சாதனையை பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் அதே போல மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய முக்கியமான மூத்த தலைவர்கள் காலத்தினுடைய அருமை கருதி எல்லாருடைய முக்கியமான மூத்த தலைவருடைய பெயரையும் நான் சொன்னதாக கருதி அன்பு சொந்தங்கள பதினோரு ஆண்டுகள்ல நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை என்னங்க அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி மக்கான் கப்படா இந்த மூன்றே மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார் வறுமை அப்படியே இருந்துச்சு ஏன்னா வறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியல் செய்ய முடிந்தது இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இந்தியாவில் வருமானம் மக்கள் தொகையில் டாலர் அதாவது ரூபாய்க்கு கீழே நாட்டினுடைய இருந்தார்கள் வருமானவர்கள் நம்ம ஆட்சிக்கு வந்து முழுமையாக இந்த பத்தாண்டுகள் கழிச்சு பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அதை வெறும் இரண்டு புள்ளி மூன்று சதவீதத்திற்கு இது மிகப்பெரிய சாதனை இல்லைங்களா பத்து சதவீதம் நெட்டா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்டியிலிருந்து அதிகப்படியான வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கின்றோம் மிகப்பெரிய ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி மக்களுக்கு சொல்லி இருக்கின்றோம் இது சாதாரணமான ஆட்சி இல்லைங்க உலக வங்கியினுடைய ஆய்வறிக்கை சொல்லுது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகத்துல மிக வேகமாக வறுமையை கடந்த பத்தாண்டுகள்ல ஒழித்த முதல் நாடாக இருப்பது நம்முடைய பாரத நாடு அதற்கான தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதுவும் சாதாரணமா இல்லைங்க யோசிச்சு பாருங்க நம்முடைய பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும் உஜ்வல யோஜனா திட்டமாக இருக்கட்டும் ஜன்தன் யோஜனா திட்டமாக இருக்கட்டும் ஆயுஷ்மான் பாரத் எல்லா திட்டத்தையும் ஒரே வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியாக கிடையாது காரணம் என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் உழவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி பெண்களுக்கு நிம்மதி இருக்கும் மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உழவி கொண்டிருக்கும் பொழுது எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் மத்திய அரசின் மீது திட்டத்தின் மீதெல்லாம் எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த வேலையும் செய்யாமல் நான்கு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி இருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதே முழுநேள வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றார்கள் எப்படி மக்களுக்கு நிம்மதி இருக்கும் அதையெல்லாம் தாண்டி குடும்பத்தில் நிம்மதியாக வெட்டுப்படாமல் பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார் தென்பகுதிக்கு போனீங்கன்னா சாதி சாதி வன்முறையில கொள்றாங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார் எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்தில் கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அன்பு சொந்தங்களே அமித்ஷா ஜி அவர்கள் சாதாரண நேரத்தில் வரல ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டில இரண்டு சட்டங்கள் இரண்டு கொடி இருந்ததை ஒழித்து விட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகள்ல காஷ்மீர் நிம்மதியை பார்க்கிறோம் அது மட்டுமில்லை அருமை சொந்தங்களே வடகிழக்கு பாருங்க வடகிழக்கில் எவ்வளவு அச்சுறுத்தல் எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள் இன்னைக்கு அந்த மக்கள் அங்கிருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில தன்னுடைய துப்பாக்கியை விட்டு விட்டு அறவழியில் ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை மூன்றாவது மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார் இவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்தியாவிலே நக்சல் பிடித்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு காட்மண்டுவில் ஆரம்பித்து திருப்பதி வரை நக்சல்கள் இருந்தார் ஒரு சூழலை அடைத்தார் இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முடியும் பொழுது பாரத் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவார் என்று கடைசியாக இந்த நக்சல் ஒரே ஒரு மலையில கரிகட்டா பகுதியில் இருக்கின்றார்கள் அதையும் ஒழித்து கட்டப்போகின்றார்கள் அமித்ஷா ஜி அவர்கள் இங்கே வந்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படப்பட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் அதற்காகத்தான் குறிப்பாக பூத்துல வேலை செய்யறவங்க மாவட்டத்தில் வேலை செய்யறவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் அழைத்து நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நாகேந்திரன் அவர்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் அன்பு சொந்தங்களே ஒரு சங்கல்பத்தோடு செல்லுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஒற்றை இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் ஒற்றை இலக்கு வேறு எதுவும் நமக்கு இலக்காக இருக்கக்கூடாது என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பரத் மாதா கி